கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, மாறும் உலகில் மாறாத தேவன். சர்ப்பங்களைப் போல வினாவுள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள். மத்தேயு பத்து பதினாறு. பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள். ஆகவே நாம் கபடற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்று நாம் கருதுவது உண்டு. ஆனால் அதே சமயம் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களாயும் இருக்கணும் என்று. நாம் எப்பொழுதும் ஒரு வினா உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். ஏனென்றால் இந்த உலகத்தில் யாருடைய அன்பும் நட்பும் நிரந்தரமானது என்று நாம் சொல்ல முடியாது. நாம் யாரை நம்புகிறோமோ அவர்கள் ஒரு சில குறிப்பிட்ட காலகட்டங்களில் நம்மை ஏமாற்றுகிற காரியங்களும் நடந்ததுண்டு. அநேகருடைய வாழ்க்கையில் நண்பர்களை நினைத்து நாம் பெரும் தொகையை கொடுத்து பணத்தையும் உறவையும் இழந்தவர்களாய் காணப்படலாம். அல்லது அதிக வட்டி கிடைக்கும் என்று நமது சிலரது வார்த்தைகளை நம்பி நமது சம்பாத்தியத்தை இழந்தவர்களாய் இருக்கலாம். அல்லது நாம் சேர்ந்து தொழில் செய்யலாம் என்று அநேகர் ஏமாற்றப்பட்ட நிலைமையில் காணப்படலாம். பிறருக்காக நான் உத்தரவாதம் செய்கிறேன் என்று ஏமாற்றப்பட்ட நிலைமையில் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் நம்மிடம் எப்பொழுதும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாது அன்பு செலுத்துகிறவராய் இருக்கிறார். எக்காலமும் மாறாத தேவனாய் நம்மோடு கூட இருக்கிறார். மாறுகின்ற உலகில் மாறாத தேவன் நமக்கு உண்டு. சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு பெரு நாட்டிலே ஒரு இன்கா என்ற இன மக்கள் அதிக செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் தாங்கும் வணங்கும் தெய்வத்திற்கு தங்க நகை சேவித்து ஆலயங்களை தங்கத்தால் அலங்கரித்து வைத்தனர். அரசனின் பெயர் அதகால். இன்காவின் அரண்மனையிலும் ஏராளமான தங்க ஆபரணங்கள் இருந்தது. ஒரு தடவை ஸ்பெயின் நாட்டு திருடர்கள் விருந்தினர் போல அந்த நாட்டிற்கு வந்தனர். வந்தவர்களை நல்லவர்கள் என்று நினைத்து அந்த பெருநாட்டு இன்கா இன மக்கள் பெரிய விருந்து செய்து உபசரித்தனர். பதிலுக்கு விருந்து செய்கிறோம் என்று அழைத்து இன்கா இன அரசனை கடத்தி சென்று விட்டனர் அந்த ஸ்பெயின் நாட்டு கொள்ளையர்கள். சிறைப்பட்ட போதுதான் இன்கா இன அரசருக்கு ஸ்பெயின் நாட்டு கொள்ளை கூட்டம் இது என்பது தெரிய வந்தது. தன்னை சிறைப்படுத்தி தன் இன மக்களை கொன்று தங்கத்தை கொள்ளையடிக்கப் போகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டான். அந்த கொள்ளை கூட்ட தலைவனிடம் தான் தங்கியிருக்கிற அறையில் தன் உயரம் அளவிற்கு நான் தங்கத்தை குவித்து தருவதாகவும் தன்னை விடுதலை செய்யும்படி வேண்டிக் கொண்டான்.
அந்த கொள்ளையனும் அதற்கு சம்மதித்தான். அரசனை காப்பாற்ற அந்த பெருநாட்டு இன்கா இன மக்கள் தங்கள் அரண்மனையிலும் நாடுகளிலும் உள்ள அத்தனை தங்கத்தையும் அனுப்பி வைத்தனர். ஒரு மாதம் முயற்சிக்கு பின்பு அந்த கொள்ளையர்கள் தங்களுக்கு தங்கம் கிடைத்தவுடன் அந்த அரசனை கொன்றுவிட்டனர். அந்த மக்களை ஏமாற்றி விட்டனர். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இதே போலதான் நம்பிக்கை துரோகம் போன்ற காரியங்கள் அநேக இடங்களில் காணப்படுகிறது. ஆனால் இந்த மாறுகின்ற உலகில், நம்பிக்கைக்கு துரோகம் செய்கின்ற இந்த உலகத்தில் நமது ஆண்டவர் எப்பொழுதும் உண்மையோடு நம் மாறாத தேவனாய் நேற்றும் இன்றும் என்றும் சதா காலமும் நம்மோடு இருக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நீங்கள் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாம் நம்மோடு பழகுகிற ஒவ்வொருவர்களையும் ஆண்டவரிடம் ஒப்படைத்து ஜெபிப்போம். நமது குடும்பத்தினர், உறவுகள், நட்புகளை ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவர் கரத்தில் ஒப்படைத்து ஜெபிக்கும்போது வேண்டாத உறவுகளிலிருந்து ஆண்டவர் நம்மை விடுவிப்பதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆகவே சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களாயும் புறாக்களைப் போல கபடற்றவர்களாயும் இருங்கள். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அநேக சமயம் ஆண்டவரே நம்பி ஏமாற்றப்பட்ட நிலைமையில் அநேகர் காணப்படலாம் கர்த்தாவே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவரே கபடற்றவர்களைப் போல நாங்கள் இருந்தாலும் வினா உள்ளவர்களாகியும் வாழ வேண்டும் என்பதை இந்த வசனம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது கர்த்தாவே. அப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து எங்களை வழிநடத்தியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.